அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நாளைய தினம் வெள்ளிக்கிழமை 13/12/2024 இந்த ஆண்டோட திருவண்ணாமலை திருக்கார்த்திகை தீப திருவிழா. இந்த நாள் அப்படிங்கிறது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான இருளையும் துன்பங்களையும் துயரங்களையும் கஷ்டங்களையும் நீக்கி நமக்கு அக வெளிச்சத்தையும் புற வெளிச்சத்தையும் தரக்கூடிய ஒரு அற்புதமான நாள். கடவுள் வழிபாட்டில் மிக மிக அடிப்படையான ஒரு விஷயமே ஒரு தீபம் ஏற்றுவது தான். அந்த தீபச்சுடரில் நமக்கு இஷ்டமான தெய்வத்தை வந்து ஆவாகனம் செய்து நம்முடைய வேண்டுதலை அந்த தெய்வத்திடம் ஒப்படைக்கக்கூடிய சக்தி அந்த தீபச்சுடருக்கு இருக்கின்றது. ஏற்கனவே நம்முடைய சேனலில் பெண்களுக்கான முக்கியமான 10 குறிப்புகள் அப்படிங்கிறத ஒரு பதிவாக நான் கொடுத்துருக்குறேன். ஸோ பார்க்காதவங்க அதை பார்த்து பயனடைங்க. இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது நாளைய தினம் நாம் செய்யக்கூடாத சில தவறுகள். அதை வந்து முக்கியமான 5 தவறுகள் நம்ம என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். எதெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியமோ அதே போல் எந்த விஷயங்களை நாம் செய்யக்கூடாது அதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம தெரியாமல் செய்யக்கூடிய சில விஷயங்கள் மூலம் அந்த நாளில் நமக்கு கிடைக்கக்கூடிய புண்ணிய பலன்கள் கிடைக்காமல் போவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நாளைய தினம் என்னெல்லாம் தவறுகள் நம்ம செய்யக்கூடாது அப்படிங்கிறத ஒன்று ஒன்றா பார்க்கலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த திருக்கார்த்திகை தீபம் அப்படிங்கிறது வருடத்தில் ஒரு முறை மட்டுமே வரக்கூடியது. அதாவது மலை வடிவமாக சிவபெருமான் திருவண்ணாமலையில் எழுந்தருளி இருக்கிறார். நாளைய தினத்துல தான் அவர் வந்து ஜோதி பிழம்பாய் பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் காட்சி கொடுத்தார். அந்த நாளில் தான் நம்ம தீபம் ஏற்றினா போதும்னு நிறைய பேர் நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அது கிடையாதுங்க. ஆக்சுவலாக 3 நாட்கள் நம்ம தொடர்ந்து நம்ம வீடுகளில் தீபம் ஏற்றணும். முதல் நாள் இன்று மாலை நம்ம பரணி தீபம் ஏற்றுவது. அடுத்தது நாளை பெரிய தீபம், அது வந்து 27 தீபங்கள் நம்ம ஏற்றணும். அதுக்கு அடுத்த நாள் சனிக்கிழமையும் நம்ம தீபங்கள் ஏற்றணும். அது வந்து நீங்கள் 3, 5, 7 அப்படிங்கிற எண்ணிக்கையில் நம்ம ஏற்றலாம். ஆக மொத்தம் 3 நாட்கள் நம்ம தொடர்ந்து நம்ம வீடுகளில் தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது நல்லது. ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு தாத்பரியங்கள் இருக்கின்றது. ஸோ வந்து இன்னைக்கு 5 தீபங்கள் பரணி தீபம் எப்படி ஏற்றுறது அப்படிங்கிறத நான் போட்டிருக்கிறேன். நிறைய பேர் என்ன கேட்குறீங்கன்னா, இந்த 5 தீபம் 27 தீபம் அப்படிங்கிறது நான் அகல் விளக்கை மட்டும் நான் வந்து கணக்கில் எடுத்து சொல்கிறேன். மற்ற கஜலட்சுமி விளக்கு, காமாட்சி அம்மன் விளக்கு, குத்து விளக்கு இதெல்லாம் வந்து கணக்கில் வராது. அதையும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ 3 நாட்கள் இன்னைக்கே நீங்கள் வந்து தீபம் ஏற்றுவதை ஆரம்பிச்சிடணுங்க. இதுதான் வந்து முதல் குறிப்பு. இரண்டாவது குறிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிக முக்கியமானது. நிறைய பேர் அந்த தீபத்திற்கு போடக்கூடிய எண்ணெய், என்ன எண்ணெய் நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னு கேட்குறீங்க. தீபத்திற்கு நம்ம வந்து நல்லெண்ணெய் விட்டு ஏற்றுவது தான் நல்லதுங்க. நெய் வந்து ரொம்ப காஸ்ட்லி. ஸோ நெய்யுக்கு அடுத்த இடத்துல இருப்பது நல்லெண்ணெய். அந்த நல்ல எண்ணெயிலே பேர் நல்ல ப்ளஸ் எண்ணெய் அப்படின்னு இருக்குது. ஸோ அது நம்ம உடலுக்கும் நல்லது. அதை நம்ம தீபம் ஏற்றும் போது அது நம்ம வீட்டிற்கும் பல நல்ல பலன்களை கொண்டு வந்து தரும். எக்காரணத்தை கொண்டும் இந்த கடையில் விற்கக்கூடிய தீபம் ஆயில், கூட்டு எண்ணெய்கள் அப்படிங்கிறத நீங்கள் பயன்படுத்தாதீங்க. அதில் வந்து அந்த கூட்டு எண்ணெய்களில் எந்தெந்த எண்ணெய் எந்த சதவிகிதத்தில் ரேஷியோவில் கலந்துருக்காங்க அப்படிங்கிறது தெரியாது. சில எண்ணெய்கள் பரிகாரத்துக்கு மட்டுமே பயன்படுத்தணும். அதை வந்து நம்ம கோயில்களில் மட்டுமே ஏற்றணும். இழுப்ப எண்ணெய் அதெல்லாம் வந்து நம்ம கோவிலில் மட்டுமே பயன்படுத்தணும். அதனால் முதல்ல உங்களுடைய வீட்டோட பின்பகுதியில் தீபம் ஏற்றி வச்சுட்டு அந்த கதவை வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மற்ற இடங்களில் தீபம் ஏற்றுவது வழக்கம். பின்புறம் கதவு இல்லை அப்படிங்கிறவங்க நீங்கள் பால்கனி கதவு, பால்கனி சைடில் ஏற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் மற்ற இடத்துல அதை க்ளோஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மற்ற இடங்களில் நீங்கள் ஏற்றலாம். சில பேர் வந்து மகாதீபம் திருவண்ணாமலையில் ஏற்றுனதுக்கப்புறம் அவங்க வீட்டில் ஏற்றுவாங்க. இன்னும் சில பேர் ஒரு 5:30க்கெல்லாம் ஏற்ற ஆரம்பிச்சிடுவாங்க. ஏன்னா யார் வீட்டில் முதல்ல தீபம்லாம் ஏற்றி ரொம்ப அழகாக ஜெகஜோதியாக இருக்குதோ அந்த வீட்டுக்குள்ளார முதல்ல மகாலட்சுமி தாயார் நுழைவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை நிலவுது. அதனால் அவங்கவுங்க என்ன முறையை ஃபாலோ பண்ணிட்டு வரீங்களோ அதையே வந்து நீங்கள் வந்து பின்பற்றுவது அப்படிங்கிறது நல்லதுங்க. மூன்றாவதாக நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. இந்த தவறு தான் நிறைய பேர் செய்கிறாங்க. நாளைய தினம் அந்த தவறை யாருமே செய்யக்கூடாது. மாதம் மாதம் வரக்கூடிய கிருத்திகை தினத்தன்று நம்ம முருகனை வழிபட்டு விரதம் இருந்து வழிபடணும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் வந்து மற்ற கிருத்திகை நம்ம அதை பின்பற்றாவிட்டாலும் கூட நாளைய தினம் இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரத்தன்று முருகனை நினைத்து நம்ம நாளைக்கு ஒரு நாள் அந்த உபவாசம் இருந்து மாலை நேரத்தில் திருவண்ணாமலையில் எப்போ அந்த மகாதீபம் ஏற்றுறாங்களோ அதை பார்த்துட்டு நம்ம விரதத்தை முடிச்சுக்கிறது அப்படிங்கிறது நல்லது. ஆனால் இப்போ வந்து காலகட்டம் மாறிடுச்சு. ஒர்க்கிங் பீப்புளுக்கெலாம் அதெல்லாம் வந்து சரிப்பட்டு வர மாட்டேங்குது. அப்படிங்கிறதால நம்ம அட்லீஸ்ட் தண்ணீர் ஆகாரமாவது நாளைக்கு முழுவதும் எடுத்துக்கிட்டு மாலை நேரத்துக்கு அப்புறம் நம்ம உணவு உண்பது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. நிறைய பேர் கார்த்திகை தீபம்னா வெளியில மட்டும் விளக்கு ஏற்றி வச்சிடுறாங்க. ஆனால் பூஜை அறையில் அவங்க எந்த விதமான பூஜையும் செய்வது கிடையாது. நான் எல்லாரையும் சொல்லலை, சில குறிப்பிட்ட மக்கள் அப்படி இருக்கிறாங்க. அதை மாதிரி இல்லாமல் நாளைக்கு மதியம் நீங்கள் கிருத்திகை படையல் வீட்டில் செஞ்சு, சில பேர் வந்து வடை பாயாசத்தோடு முருகனைக்கு வந்து படையல் வைத்து வழிபாடு செய்வாங்க. சில பேர் வந்து வெறும் வெத்தலை பாக்கு பழம் மட்டும் வச்சு வழிபாடு செய்வாங்க. அப்படி இல்லைன்னா கூட நம்ம மாவிளக்கு ஏற்றி முருகனை வழிபாடு செய்வது அப்படிங்கிறது நல்லது. அப்படி நம்ம பூஜை அறையில வழிபட்டுட்டு அண்ணாமலையாரையும் முருகப்பெருமானையும் நாளை வழிபட்டுட்டு மாலை நேரத்துல நம்ம வீடு முழுக்க தீபம் ஏற்றி வைப்பது தான் நமக்கு முழு பொருளையும் தரும். அதனால நீங்க நாளைக்கு அவசியம் ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் செஞ்சு, ஏதாவது ஒரு பிரசாதம் செஞ்சு, இப்போ வந்து பொரி உருண்டெல்லாம் கடையிலே இருக்குது, நம்ம அதை கூட வாங்கிட்டு வந்து வச்சு வழிபாடு செய்யலாம். சில பேர் அப்பம்லாம் செய்வாங்க. ஸோ நம்மளால் என்ன முடியுதோ அதை செஞ்சு வழிபாடு செய்ததுக்கப்புறம் மதியமே நீங்கள் 2 புது அகல் வந்து உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஏற்றி வச்சிடணும். அதுக்கப்புறம் மாலை நேரத்தில் மற்ற இடங்களில் நீங்கள் ஏற்றி வைப்பது அப்படிங்கிறது நம்ம இந்த விரதத்தோட முழு பலனையும் நமக்கு பெற்று தருங்க. நான்காவது முக்கியமான குறிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நிறைய பேர் இந்த அகல் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அதில் எண்ணெய் விட்டு திரி போட்டு ஏற்றுறதெல்லாம் ரொம்ப சிரமமாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக ஜஸ்ட்டு ரெடிமேடாக இந்த வேக்ஸ் கேண்டில்லாம் விற்கிது இல்லையா, அதை வாங்கிட்டு வந்து அழகாக ஏற்றி வச்சிடுறாங்க. இது வந்து உங்களுக்கு பார்ப்பதற்கு அழகாக இருக்கும், நல்லா வெளிச்சமாக இருக்கும், உங்களுக்கும் வேலை கம்மி, அது வந்து உண்மைதான். ஆனால் இருந்தாலும் இந்த எண்ணெயில் திரி போட்டு நம்ம தீபம் ஏற்றுவது அதோட மகிமையே தனி. அதனால் இதை வந்து நீங்கள் என்கரேஜ் பண்ணாதீங்க. எண்ணெய் அகல் விளக்கு திரி போட்டு நீங்கள் அட்லீஸ்ட் மினிமமான எண்ணிக்கையிலாவது நீங்கள் தீபங்களை ஏற்றுறது தாங்க ரொம்ப ரொம்ப நல்லது. இதை வந்து எங்கேயாவது ரொம்ப மாடி பகுதி நம்ம போயிட்டு அதை பார்க்க முடியாது, காற்றுல அணைஞ்சிடும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் எங்கேயாவது ஒரு 2 தீபம் இதை மாதிரி ஏற்றி வைக்கலாமே தவிர முழு தீபங்களையும் நீங்கள் இதை மாதிரி சென்சார் விளக்கெல்லாம் இப்போ வருது, ஜஸ்ட்டு தண்ணி மட்டும் விட்டால் போதும், அழகாக அணையாமல் அது எவ்வளோ நேரம் வேணாலும் எரியும். அந்த மாதிரி தீபங்களை நீங்கள் ஏற்றாதீங்க. நம்ம வந்து அகல் தீபத்திற்கு எண்ணெய் போட்டு பாரம்பரியமான ஏற்றக்கூடிய தீபத்திற்கு தான் முதலிடம் தரணும். இதற்கு நீங்கள் அவ்வளவா வந்து முக்கியத்துவம் தராதீங்க. கடைசி மிக முக்கியமான குறிப்பு, இன்று நீங்கள் பரணி தீபம் ஏற்றும் பொழுதும் நாளை நீங்கள் உங்கள் வீடு முழுக்க தீபங்கள் ஏற்றும் பொழுதும் நம்முடைய பாரம்பரியமான உடையில புடவை கட்டிட்டு அழகாக தலை நிறைய பூக்கள் வச்சுக்கிட்டு கையில் கண்ணாடி வளையல் நல்ல குங்குமம்லாம் வச்சுட்டு நீங்கள் தீபம் ஏற்றி பாருங்கள். உங்கள் மனதுக்கே நல்ல ஒரு மகிழ்ச்சியாக நிறைவானதாக இருக்கும். அதை மாதிரி சின்ன குழந்தைகளுக்கு, பெண் குழந்தைகளுக்கு நீங்கள் பட்டுப்பாவாடை சட்டெல்லாம் போட்டு அவங்களுக்கும் இந்த தீபம் ஏற்றுவதோட முக்கியத்துவத்தெல்லாம் சொல்லி கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் நாளைய தினத்தை நம்ம பெண்கள் பொறுமையை கடைபிடிப்பது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா வந்து ஏதாவது ஒரு வாக்குவாதம் வரும்பொழுது அந்த நாளோட அமைதியே வந்து கெட்டுடும், நம்மளுடைய மூடும் ஃபுல்லாகவே ஸ்பாயில் ஆகிடும். ஸோ பொறுமையாக இருங்கள். நல்லபடியாக இந்த தீப திருநாளை நம்ம எல்லாருமே கொண்டாடணும். இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.